வணக்கம். திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் யானை தெய்வானைக்கு என்னாச்சு, ஏன் இப்படி திடீர்னு பண்ணிடுச்சு, ரெண்டு பேரை காலால் மிதித்து கொன்னுடுச்சாம, இதை பற்றி ஒரு வீடியோ போடுங்க அப்படின்னாங்க. நம்மளுமே அந்த செய்தி கேட்டு ரொம்பவே மனசு கஷ்டமாக போச்சு. அந்த யானையப்பா இப்படி பண்ணிச்சு, நல்லா அழகாக முருக ச சன்னிதானத்துலலாம் பார்த்திங்கன்னா அப்படியே முட்டு போட்டு முருகரை வணங்கும். நிறைய டைம் நம்ம திருச்செந்தூர் முருகப்பெருமானுடைய சன்னதிக்கு போகும்போது அந்த யானையெல்லாம் பார்த்துட்டு நிறைய டைம் ஃபோட்டோ கூட எடுத்திருக்கோம். யானைக்கிட்ட ஆசீர்வாதம் கூட வாங்கியிருக்கோம். இப்போ சமீபத்தில் கூட எங்கள் பையனை கூப்பிட்டு போயிருந்தாங்க. பையனுக்கெல்லாம் அழகாக ஆசீர்வாதம் பண்ணியிருந்துச்சி. அந்த யானையா எப்படி பண்ணிச்சு, யானைக்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லி நம்ம நண்பர்கள் திருச்செந்தூரில் உள்ளவங்கக்கிட்ட அப்புறம் செய்திகள்லாம் கேட்டப்போ பார்த்திங்கன்னா ஒவ்வொரு செய்திகள் வந்தது. முதல் கட்டமாக பார்த்திங்கன்னா யானைக்கு பழங்கள் கொடுக்க போகும்போது யானை வந்து காலால் மிதிச்சிடுச்சு அப்படிங்கிற மாதிரி. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா யானைக்கிட்ட வந்து செல்ஃபி எடுக்க போயிருக்காங்க. செல்ஃபி எடுக்க போகும்போது யானை வந்து எப்படியோ தொந்தரவு ஆகிருக்குது. அந்த செல்ஃபி எடுக்க போன நபரை வந்து தும்பிக்கையில் வளைச்சி பிடிச்சிக்கிடுச்சு. அந்த நபரை காப்பாற்றுறதுக்காக யானைப்பாகன் உதயகுமார் அப்படிங்கிறவங்க போயிட்டு யானை மேலே ஏறி யானையை கொஞ்சம் சாந்தப்படுத்தி கட்டுப்படுத்தி அந்த நபரை காப்பாற்ற முயற்சி பண்ணும்போது யானை மேலே ஏறும்போது எப்படியோ விழுந்துட்டாங்க வச்சுட்டாங்கன்னு சொல்லி மொத்தத்தில் யானை வந்து ஏதோ தன்னை அறியாமல், இப்போ நம்மளே சில தருணங்களில் நம்ம அறியாமல் கோவப்படுவோம், நம்ம அறியாமல் சில சம்பவங்கள் நடக்கும் இல்லையா, அந்த மாதிரி ஏதோ நடந்துடுச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லுதாங்க. ஆனால் இது வரைக்கும் பார்த்திங்கன்னா சிசிடிவி காட்சிகள் அப்படின்னு சொல்லி எதுவுமே வெளியிட்ட மாதிரி தெரியல. ஆனால் அந்த சம்பவம் நடந்த நிகழ்வுகளை நிறைய சேனலில் போடுதாங்க. அது பார்த்தப்போ ரொம்பவே கஷ்டமாக இருந்தது. என்னுடைய ஆழ்ந்த இரங்கல்களை தெரிவிச்சுக்கிடுறேன். குறிப்பாக யானைப்பாகன் உதயகுமார், ஆனால் அவங்க வந்து வருஷ கணக்காக அந்த யானையை பராமரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அவர்களுக்கு அந்த யானையாலேயே இப்படி ஒரு சம்பவம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப வேதனையான விஷயம். அந்த குடும்பத்தார்களுக்கு அந்த இறைவன்தான் ஆறுதலாகவும் துணையாகவும் இருக்கணும். அரசு அவர்களுக்கு நிச்சயம் உதவி செய்யணும். அந்த அவர் உதயகுமார் யானைப்பாகன் அவர்களுடைய பிள்ளைகள் படிப்பு செலவை அரசு ஏற்கணும். அவர்களுக்கு ஏதாவது ஒரு நல்ல வேலை வாய்ப்பை அரசு இந்து சமய அறநிலையத்துறை சார்பாக ஏற்படுத்தி கொடுத்தாங்க அப்படின்னு சொன்னால் ரொம்ப ரொம்ப நல்லதாக இருக்கும். காலங்காலமாக யானைப்பாகனாக இருந்த அவர்களுக்கு திடீர்னு இப்படி ஒன்று நடந்து போச்சு அப்படிங்கும்போது அரசு அந்த குடும்பத்துக்கு உதவிக்கரம் நீட்டணும். உண்மையிலேயே தெய்வானைக்கு என்னாச்சு, யானை கொஞ்சம் மதம் பிடிச்ச மாதிரி எதுவும் ஆயிடுச்சா, அல்லது செல்ஃபி எடுத்ததுனால தான் யானை டென்ஷன் ஆயிடுச்சா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிச்சயம் செல்ஃபியால் யானை கோவப்பட்டிருக்கும் அப்படிங்கிற வாய்ப்புகள் இருக்கவே இருக்காது. ஏன்னா எத்தனை எத்தனையோ பக்தர்கள் ஒவ்வொரு நாட்களும் யானை முன்னாடி நின்று ஃபோட்டோ எடுக்கிறாங்க, செல்ஃபி எடுக்கிறாங்க.
ஏன்னா அது பாட்டுக்கு அழகாக ஃபோஸ் எல்லாம் கொடுத்துருக்கு. நம்ம நான் ரெண்டு மூணு டைமு யானை முன்னாடி ஃபோட்டோலாம் எடுத்திருக்கிறேன். அதனால் ஃபோட்டோ செல்ஃபியால் யானை தொந்தரவு ஆயிருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிச்சயம் இருக்காது. இது வந்து சொல்லக்கூடியது என்னென்னா, யானை அந்த கெட்டி போட இடம் இருக்கு இல்லையா, அந்த சண்முக மண்டபத்துக்கு பக்கத்தில் தான் யானைக்கான அந்த கெட்டி போட இடம் இருக்குது. அந்த கெட்டி போடுற இடத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா யானை வந்து பாகன்களை தவிர வேறு யாரையுமே உள்ளே விடாது அப்படிங்கிற மாதிரி, யாரும் வந்தால் அப்படி அப்படின்னா அது கொஞ்சம் வேறு மாதிரி ரியாக்ட் பண்ணுங்கிற மாதிரிலாம் சொல்லுதாங்க. இப்போ புதுசாக போன நபர் வந்து இந்த யானைப்பாகன் உதயகுமார் அவர்களுடைய உறவினர். எப்போவுமே மாதத்துக்கு ஒரு டைம், ரெண்டு மாதத்துக்கு ஒரு டைமு சாமி கும்பிட்டுட்டு அப்படியே இவங்ககிட்ட பேசிட்டு யானையெல்லாம் பார்த்துட்டு தான் போவார் அப்படிங்கிற மாதிரி சொல்லுதாங்க. அப்படி தான் அன்றைய நாளும் வந்து யானையை பார்த்தாரு, செல்ஃபி எடுத்தாருங்கிறாங்க. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா இல்லை இல்லை அந்த நபர் வந்து அங்குசம்லாம் கையில் வச்சுருந்தார், யானையை வந்து தன் கட்டுப்பாட்டில் வைக்க ஏதோ முயற்சி பண்ணார், யானையை குத்துனாருலாம் சொல்லுதாங்கன்னு வைங்களேன். ஒவ்வொருத்தரும் ஒன்று ஒன்று சொல்லுவாங்க. அந்த சிசிடிவி காட்சிகளை பார்த்தாங்க அப்படின்னா என்ன நடந்தது அப்படிங்கிறது கரெக்டாக சொல்லும். இது நம்ம அறிஞ்ச நமக்கு ஒரு ஒரு சிலர் இல்லை நான் அன்னைக்கு கோயில் சாமி கும்பிட போயிருந்தேன், நான் பார்த்தேன்னு சொன்னவங்க சொன்ன விஷயங்களை நம்ம சொல்லுதோம். அந்த நபர் யானையை கொஞ்சம் தொந்தரவு பண்ணார் அப்படிங்காங்க. அதன் காரணமாகவே யானை வந்து அவரை தும்பிக்கையில் வளைச்சி பிடிச்சிது. அதுக்கப்புறம் இவர் காப்பாற்ற போனார், இப்படி இப்படி ஆகிப்போச்சுன்னு சொல்லுதாங்க. மற்றபடி யானைக்கு மதம் பிடிச்சதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா தெய்வானைங்கிறது பெண் யானை. பொதுவாக மதம் பிடிக்கிறது அப்படிங்கிறது ஆண் யானைக்கு தான் சொல்லுவாங்க. பெண் யானைக்கு மதம் பிடிக்கிறதுங்கிறது ரொம்ப அரிதிலும் அரிது தான் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த சம்பவம் நடந்தப்போ இன்னொரு யானைப்பாகன் தெய்வானைக்கு அருகாமையில் நின்று தெய்வானையை கட்டுப்படுத்துகிறாங்க. அது அது பாட்டுக்கு நிற்க தான் செய்யுது. மற்ற நபர்கள் வந்து இருவருடைய உடல்களையும் உடனடியாக அரசு மருத்துவமனைக்கு எடுத்துகிட்டு போகும்போது யானை வந்து சாந்தமாக நிற்கத்தான் செய்யுது. மதம் பிடித்த யானைகள் வந்து அப்படிலாம் டக்குன்னு நிற்காது அப்படிம்பாங்க. அதனால் யானைக்கு மதமெல்லாம் பிடிக்கலை, அது ஏதோ ஒரு தன்னை அறியாமல் நடந்துச்சும்பாங்க இல்லையா. பொதுவாக விலங்குகள்லாம் அஞ்சறிவு தானே. ஆறு அறிவு படித்த நம்மளே சில நேரங்களில் ஆத்திரத்தில் அறிவிழந்து ஒருத்தனுக்கு ஒருத்தன் வெட்டிக்கிட்டான் குத்திக்கிட்டான்லாம் எத்தனை செய்தி கேட்குறோம். அந்த மாதிரி யானை எப்படியோ தன்னை அறியாமல் மிதிச்சிடுச்சு, வச்சிடுச்சு, ரெண்டு உயிர் போயிடுச்சு. ரொம்ப ரொம்ப வேதனையான விஷயந்தான். அரசு கண்டிப்பாக அந்த குடும்பத்தார்களுக்கு உதவி செய்யணும். மற்றபடி தெய்வானை இப்போ ரெண்டு மூணு நாட்களாக மிகுந்த சோகத்தில் இருக்குது. யானைக்கு கொடுக்கக்கூடிய உணவை சரிவர சாப்பிடலை, கண்ணீர் விட்டுக்கிட்டு அப்படியே கவலையோடு யானை நின்ன மாதிரி இருக்குங்கிறாங்க. உண்மையிலே அது ஒரு வருத்தம் இருக்கும் இல்லையா. ஐந்தறிவு ஜீவனானாலும் நம்ம வீட்டில் வளர்க்கக்கூடிய நாயாக இருக்கட்டும், மற்ற பூனைகளாக இருக்கட்டும், நமக்கு ஒன்றுன்னா அப்படியே அது ஒரு அந்த ஜீவன்களும் வருத்தப்படும் இல்லையா. அந்த மாதிரி தன்னை பராமரித்த பாகனை நம்ம ஏதோ செஞ்சுவிட்டோமோ, ஏதோ நடந்தது அப்படிங்கிறது அந்த யானைக்கும் உள்ளுக்குள்ளே தெரியும் இல்லையா? அது சோகத்தில் இருக்குன்னாங்க. ஐந்தறிவு ஜீவன், அதுக்கு என்ன தெரியும்? சீக்கிரத்தில் அந்த யானை பழைய மாதிரி இயல்புக்கு திரும்பட்டும். இப்போ இந்த சம்பவத்தால் ஒரு சில குரூப்புகள் உடனே கம்பு சுற்றுவாங்க, யானை ஏன்பா கோயிலில் வச்சு கொடுமைப்படுத்துதீங்க, அது காட்டில் சுதந்திரமாக சுற்றி திரிய வேண்டியது, கோயிலில் வச்சு நீங்கள் கொடுமைப்படுத்தாதீங்க அப்படின்னு சொல்லி. யானைகள் கோயில்களில் வளர்ப்பது அப்படிங்கிறது காலங்காலமாக இருந்துக்கிட்டு இருக்குது. அதனால் உடனே யானையை கோயிலில் வைக்காதீங்கப்பா அப்படி இப்படின்லாம் கம்பு சுற்றாதீங்க. யானைகளுக்கு சரியாக செய்ய வேண்டியதை செய்ய சொல்லி கம்பு சுற்றுங்க. கடந்த ஆட்சியிலலாம் பார்த்திங்கன்னா யானைகளுக்கு ஒரு முகாம்னு சொல்லி யானைகளை கொஞ்சம் ஃப்ரீயாக விட்டு யானைகளுக்கு ஒரு முகாம் போட்டு அப்படியே யானை ரீஃப்ரெஷ் ஆகி வந்த மாதிரி வரும். இப்போ அதெல்லாம் என்ன ஆச்சு ஏதாச்சுன்னே தெரியல இந்த ஆட்சியில். அந்த மாதிரி உருப்படியாக எதுக்காவது கம்பு சுற்றுனீங்க அப்படின்னு சொன்னால் கோயில் யானைகள்லாம் இன்னும் நல்லா தெம்பாக இருக்கும். வருஷம் முழுக்க கோயிலையே சுற்றி சுற்றி வரக்கூடிய யானைகளுக்கு வருஷத்தில் ஒரு முறை ஒரு முகாம்னு சொல்லி மற்ற யானைகளெல்லாம் பார்த்துட்டு வரும்போது அது ஒரு சிறப்பாக இருக்கும். அது என்ன ஏதுன்னு சொல்லி மீண்டும் அந்த முகாம் நடத்துறதுக்கு இந்து சமய அறநிலைத்துறை கவனம் எடுத்து அதை செலுத்துனாங்கன்னா யானைகளுக்கு நல்லா இருக்கும். மற்றபடி என்ன சொல்கிறது, இந்த சம்பவத்தால் நிறைய பேருக்கு ஒரு பயம் இருக்கும், ஐயோ யானைக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கலாமா வேண்டாமா, யானையை கும்பிடலாமா வேண்டாமா அப்படின்னு சொல்லி. நம்மளை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய மதத்தில் யானையை வணங்குவது, யானையை வந்து விநாயகராக பார்ப்பது அப்படிங்கிறதெல்லாம் ஒரு ஐதீகமாகவே நம்ம வந்து கடைபிடிச்சிக்கிட்டு இருக்கிறோம். அதனால் நம்பிக்கை தானே எல்லாமே. நம்பினோம் அப்படின்னா நம்ம பாட்டுக்கு கும்பிட்டுட்டு போனால் அது பாட்டுக்கு நிற்கும். யானை அது பாட்டுக்கு நிற்குதுன்னு சொல்லி நம்ம ஒரு ஓவர் அட்வான்டேஜ் எடுக்கும்போது தான் பார்த்திங்கன்னா யானைகள் கொஞ்சம் டென்ஷன் ஆகும், அல்லது யானைகளும் கொஞ்சம் அட்வான்டேஜ் எடுக்கும். நம்ம ஆசையாக செல்லமாக தட்டி கொடுக்குறோம் அல்லது கால்கிட்ட போய் நின்று செல்ஃபி எடுக்கிறோம், ஃபோட்டோ எடுக்கிறோம் அப்படிங்கும்போது அது லேசாக காலை நவுட்டிச்சு அல்லது லேசாக தும்பிக்கையை நகட்டிச்சு அப்படின்னாலே நம்ம வந்து பயந்துடுவோம், யானை நம்மளை தாக்குதுங்கிற மாதிரி நினச்சிக்கிடுவோம். நம்ம எப்படி யானையை செல்லமாக தட்டுதோமோ அது அதுபோல் நம்ம தலையில் வந்து செல்லமாக அந்த தும்பிக்கையை வச்சு தட்ட முயற்சி பண்ணும்போது அவ்வளோ பெரிய உருவம் அவ்வளோ பெரிய தும்பிக்கை நம்ம தலையில் செல்லமாக தட்டிச்சினாலே நம்மளை யானை தாக்க போ வருது அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம நினைப்போம். அதனால் எட்டி நின்று கும்பிட்டுக்கிறது, ஆசீர்வாதம் வாங்க போனாலுமே நம்ம தலை மேலே யானை தும்பிக்கையை வைக்குதா அதோடு நம்ம நின்றுக்கிடணுமே தவிர நம்ம தும்பிக்கையை தொட்டு கும்பிடணும் வைக்கணும்லாம் நினைக்கும் போது தான் பார்த்திங்கன்னா நம்ம அந்த யானை வந்து லேசாக தும்பிக்கையை ஓங்கி வச்சுட்டு அப்படின்னாலே பயந்துடுவோம். அதனால் தள்ளி நின்று கும்பிட்டுக்கிறது, ஆசீர்வாதம் வாங்கிக்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஏன்னா விலங்குகள் தானே இல்லையா? என்ன தான் நம்ம வந்து கோயில்களில் பழக்கி வச்சுருந்தாலுமே திடீர்னு ஏதாவது சம்பவிக்கலாம். ஏன் யதார்த்தமாக கூட ஏதாவது நடக்கலாம். யானை பொதுவாக பார்த்திங்கன்னா காது மடல்களை அப்படியே ஆட்டிக்கிட்டே இருக்கும். அதே போல் வாலை வந்து திடீர்னு அப்படி சொல்லட்டி தனக்குத்தானே அடித்த மாதிரி அடிச்சுக்கிடும். அப்படி சுழட்டி அடிக்கும்போது பக்கத்திலோடி யாராவது போனாங்கன்னா அவங்க மேலே பட்டுடுச்சு, அவங்க கீழே விழுந்துட்டாங்க, அல்லது அவங்களால இன்னொரு நபர் ஆன்னு ஒரு பயங்கரமாக அந்த பயத்தில் ஒரு சத்தம் போடும்போது யானை பயந்துரும், மிரண்டுரும். இப்படி திரும்பிச்சு அப்படி திரும்பிச்சுனாலே, அப்படி திரும்பும் போதெல்லாம் யாருக்கும் தொந்தரவுகள் ஏற்பட்டுச்சு அப்படின்னாலே அதை வந்து வேறு மாதிரி சொல்லிடுவாங்க, யானை கோவப்பட்டுடுச்சு, இந்த அவங்கள தாக்கிடுச்சு அப்படிங்கிற மாதிரி. அதனால் யானைகளிடம் பொதுவாக அவ்வளோ பெரிய உருவத்துக்கிட்ட நம்ம தள்ளி இருப்பது அப்படிங்கிறதே சால சிறந்தது. கோயிலுக்கு போகிறோமா, முருகான்னு சொல்லி முருகப்பெருமானை கும்பிட்டோமா, அம்மா தாயேன்னு சொல்லி அம்பாளை கும்பிட்டோமா, யானையை எட்டு நின்று விநாயகான்னு மனசில் வேண்டிக்கிட்டு போயிட்டே இருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. மற்றபடி தெய்வானை மீண்டும் இயல்புக்கு திரும்பட்டும். தமிழக அரசு மற்றும் இந்து சமய அறநிலைத்துறை அந்த குடும்பத்தினர்களுக்கு உதவி செய்யணும்னு சொல்லி மீண்டும் மீண்டும் கேட்டுக்கிட்டு இந்த வீடியோவை முடிச்சுக்கிடுறேன். நன்றி, வணக்கம். இனிய தமிழோடு உங்கள் சிவா.